ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பேக் டு பேக் ரெண்டு சீரியல் சேம் ப்ரொடக்ஷனில் ஹீரோ என்ட்ரி கொடுத்துருக்காங்க. எந்த ஆக்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆக்டர் ஸ்ரீகுமார் அவர்கள். லாஸ்ட்டாக நம்ம வானத்தை போல சீரியலில் சின்ராசா பார்த்தோம். இவங்க மாங் ஸ்டுடியோஸ் ப்ரொடக்ஷனில் தான் யாரடி நீ மோகினி சீரியல் வந்து ஆல்ரெடி ஆக்ட் பண்ணியிருந்தாங்க. இப்போ சேம் ப்ரொடக்ஷன்ல பேக் டு பேக் ரெண்டு சீரியல்ஸ் நினைத்தாலே இனிக்கும் அண்ட் சந்தியா ராகம், இந்த ரெண்டு சீரியல்ஸ்லுமே என்ட்ரி கொடுக்க இருக்காங்க. ஆல்ரெடி நினைத்தாலே இனிக்கும்ல வந்துட்டாங்க. இப்போ சந்தியா ராகம் சண்டே ஸ்பெஷல் நாளைக்கு 5:30க்கு டெலிகாஸ்ட் ஆக இருக்கு இல்லையா? அதுல கருப்பு அப்படின்ற கேரக்டர்ல வந்து நம்ம ஹீரோவா அண்ட் அவங்க கூட இருக்கவங்க எல்லாம் வந்து சேவ் பண்ற மாதிரி ஒரு கேரக்டர்ல ஆக்ட் பண்றாங்க ஆக்டர் ஸ்ரீ அவர்கள். பேக் டு பேக் ரெண்டு சீரியல்ஸ்ல ஸ்பெஷல் அப்பியரன்ஸ் கொடுக்குறாங்க மாங் ஸ்டுடியோஸ்லேயே. ஸோ அப்படி பார்க்கும்போது இவங்க வந்து ஒன்ஸ் அகைன் சேம் ப்ரொடக்ஷன்ல மெயின் லீடாக ஆக்ட் பண்ணுவாங்களோ அப்படின்ற ஒரு டவுட் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஜீல ஒரு சீரியல் எண்ட் ஆகிற மாதிரி நியூஸ் கிடைச்சிருக்கு. மேபி அந்த சீரியலை ரீப்ளேஸ் பண்ணி ஆக்டர் ஸ்ரீ அவர்கள் மெயின் லீடாக பண்ற சீரியல் வரதுக்குமே ஹைலி சான்சஸ் இருக்கு. ஸோ அஃபிஷியல் அப்டேட் வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். And one more special entry actress Preetha Suresh. கரண்டா எசக்கியா செம்மையா ராக் பண்ணிட்டு இருக்காங்க அண்ணா சீரியல்ல. இவங்க இதயம் சீரியல்ல ஒரு ஸ்பெஷல் என்ட்ரி கொடுத்துருக்காங்க. நம்ம ஆண்டாள் அழகர் இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவில் ஒரு பொசசிவ் ட்ராக்கை ஆண்டாளுக்கு கொண்டு வர மாதிரி ஒரு கேரக்டர்ல தான் வந்திருக்காங்க ஆக்ட்ரஸ் பிரீதா சுரேஷ் அவர்கள். இவங்க வந்து பெர்மனன்ட் ரோல் கிடையாது, ஜஸ்ட் ஒரு டெம்பரரி ரோல்ல தான் வந்திருக்காங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.